அண்ணன் சீமான் அண்ணன், கட்சி நடத்துறீங்களா இல்ல ராணுவம் நடத்திட்டு இருக்கீங்களா? கட்சிக்காரங்களை வச்சு ஒரு பொதுக்கூட்டம் போடுங்கன்னு சொன்னா நீங்க ராணுவத்தை வச்சு ஒரு அணிவகுப்பு நடத்துவதை போல ஒரு பொதுக்கூட்டம் என்று சொன்னால் இப்படித்தான் நடத்த வேண்டும் என்று மாற்று கட்சிகளுக்கெல்லாம் வகுப்பெடுப்பதை போல ஆக சிறந்த நேர்த்தியும் நிறைவுமாக ஒரு ஒழுங்கமைவோடு இத்தனை சிறப்பான பொதுக்கூட்டத்தை நடத்தி காட்டியிருக்கின்ற தாய்ப்புலி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கும் கோவை மாவட்ட நாம் தமிழர் சொந்தங்களுக்கும் பெருந்திரளாக கூடிய நாம் தமிழர் உறவுகள் அத்தனை பேருக்கும் முதலில் மிகப்பெரிய வாழ்த்துக்கள். மாநாடு குறித்து ஏற்கனவே சிலர் காணொலியாக வெளியிட்டிருந்தாலும் கூட அதில் சொல்லப்படாத பேசப்படாத ஒரு சில செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளத்தான் இந்த காணொலி. பேசுகிற நான் உங்கள் சுடலை, இது உங்கள் பெரு நெருப்பு பரவட்டும். பொதுவா நாம் தமிழர் கட்சியின் கூட்டம் என்றாலே அத்தனை நேர்த்தியாக அத்தனை ஒழுங்காக கூடுகிற அத்தனை லட்சம் பேரும் பொறுப்புணர்ச்சியோடு அந்த உட்கார்ந்திருக்க இருக்கைகளை எல்லாம் கடைசி கூட்டம் முடிஞ்சு போகும்போது எடுத்து அடுக்கி வைத்துவிட்டு போவதாகட்டும், அதே போல ஒரு நெகிழித்தாள்கள் இல்லாம அந்த இடத்தை சுத்தமாக வைத்திருப்பதாகட்டும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா மதுவின் வாடை இல்லாமல் இந்த மாதிரி வந்து ஒரு சேர்ல ஏறி நின்று சேரை உடைச்சிட்டான், ஒரு பொம்பளை பிள்ளைய பக்கம் போயிட்டான், கையை பிடிச்சி இழுத்துட்டான், இது போன்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் இல்லாமல், அதே போல மேடையில பேசுறவங்களே வந்து கெஞ்சி கூத்தாடி, எப்பா அந்த ஸ்பீக்கர் மேலெல்லாம் ஏறாதப்பா, இறங்குப்பா, எப்பா நீ அந்த பக்கம் போகாதப்பா, வயர் இருக்குப்பா, ஏதாவது ஆயிடும்பா என்பது போன்ற காட்சிகள் எல்லாம் இல்லாமல், அல்லது நெருக்கி பிடிச்சு அந்த தலைவரை பார்க்கறதுக்காக மேடையில வந்து கூட்டம் நெருக்கி பிடிச்சி மேலே ஏறுவது, எப்பா தயவு செஞ்சு இறங்குங்கப்பா அப்படின்னு கெஞ்சுவது, இது போன்ற எந்தவித சலசலப்பும் இல்லாமல் ராணுவ நேர்த்தியாக ஒரு கூட்டத்தை நடத்த முடியும் என்று சொன்னால் அது நாம் தமிழர் கட்சியால் தான் நடத்த முடியும் என்பது கடந்த கால வரலாறு. உண்மையிலே இந்த திராவிட இயக்கங்களுக்கும் திராவிட கட்சிகளுக்கும் நாம் தமிழரை பார்த்து வியப்பிலும் வியப்பாக இருப்பதற்கு முதன்மையான காரணமே இதுதான். ஏன் அப்படின்னா காசு கொடுத்து குவார்டர் கொடுத்து பிரியாணி வாங்கி கொடுத்து கூட்டிட்டு வர்ற கூட்டமே சொல்ற பேச்ச கேட்க மாட்டான். கூட்டம் முடிச்சுட்டு போறப்ப, அதுவும் திமுக மேடைகள்லாம் பாத்தீங்கன்னா கூட்டம் முடிச்சுட்டு போறப்ப தொங்கி இருக்கிற வாழைத்தாரை பிச்சுட்டு போறது என்ன, இந்த பழங்களை கட்டி அதை பிச்சுட்டு போவது என்ன, சேரையை தூக்கி தலையில வச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போறது என்ன, இப்படி எத்தனையோ விதமான அளப்பறை காட்சிகளை எல்லாம் பார்த்து வருகின்ற நிகழ்கால தமிழ்நாடு அரசியல் என்பது வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளையும், அதிலும் குறிப்பாக இளைஞர்கள் 80 விழுக்காட்டுக்கும் மேல் இளைஞர்களால் கூடியிருக்கின்ற கூட்டமாக இருக்கின்ற நாம் தமிழர் கூட்டத்துல இத்தனை ஆண்டு கால வரலாற்றில் அப்படி ஒரு சிறு சலசலப்பு எங்கேயாவது நடந்திருக்கான்னு கேட்டா இல்ல. அதுதான் வந்து திராவிடத்திற்கு நாம் தமிழர் மீது இருக்கக்கூடிய பயமும் அச்சமும் அதுதான். அந்த வகையில அந்த வரிசையில தொடர்ச்சியாக 15 ஆண்டு காலமாக இந்த May 18 நிகழ்வை வந்து தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்ற நாம் தமிழர் கட்சி இந்த 15 ஆண்டு கால வரலாற்றில் இந்த ஆண்டு May 18 வந்து கொங்கு மண்ணாக இருக்கக்கூடிய கோவை மண்ணில் கொடிசியா திடலில் பெருந்திரளாக கூடியது. உண்மையிலேயே இருக்கக்கூடிய நாம் தமிழர் சொந்தங்கள் அத்தனை பேரும் சட்டை காலரை தூக்கிவிட்டு பெருமையாகவே சொல்ல முடியும், சத்தமாகவே சொல்ல முடியும். ஆம், 15 ஆண்டு கால நாம் தமிழர் கட்சியின் வரலாற்றிலேயே செய்த May 18 கூட்டத்தில் மிக அதிகபட்ச எண்ணிக்கையோடு மிக பிரம்மாண்டமாக மிக சிறப்பாக நடந்து முடிந்த கூட்டம் எது என்று கேட்டால் அத்தனை பேரும் தயங்காமல் சொல்லுவோம், ஆம், இந்த ஆண்டு கோவை கொடிசியாவில் நடந்த இந்த கூட்டம் தான் இருப்பதிலேயே ரொம்ப பிரம்மாண்டமான கூட்டம். இந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா களத்துக்கு நாங்க போயிருந்தோம். 2 நாட்களாக அங்க திடல தான் இருந்தோம். அந்த கூட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா கூடுதல் நேர்த்தி, கூடுதல் செய்திகள் இன்னைக்கு வந்து இந்த முறை வந்து புதிய விடயங்கள் நடந்தது. என்ன அப்படின்னா, குறிப்பா வந்து சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக உங்களுக்கே தெரியும், ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் கூடக்கூடிய இடத்துல அவங்களுடைய முதல் தேவை எதுவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா குடிப்பதற்கு சுகாதாரமான குடிநீர். ஏன்னா உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம்ங்கிற அடிப்படையில உணவு கூட இல்லாமல் இருந்துடலாம், சில மணி நேரங்கள் இருந்துடலாம், ஆனா நீர் இல்லாம அப்படி இருக்க முடியாது. குறிப்பா வந்து வயதானவர்கள் கூடுவாங்க, குழந்தைகள் கூடுவாங்க, குறித்த நேரத்துக்கு மாத்திரை போடக்கூடியவர்கள் எல்லாம் கூட இருப்பாங்க. அப்படிப்பட்ட சூழலில் சுகாதாரமான குடிநீர் என்பது முதன்மையான தேவை. மற்ற கட்சிகளை பாத்தீங்கன்னா அந்த கூட்டத்துக்குள்ள வரும்போதே ஒரு போத்தலை கொடுத்துருவாங்க. திமுக எல்லாம் பாத்தீங்கன்னா சரக்கு போத்தலும் சேர்த்தே கொடுத்துருவாங்க, அது வேற விஷயம். ஆனா மற்ற கட்சிகள்லாம் குடிநீர் போத்தல் கண்டிப்பா கொடுப்பாங்க. ஒரு லட்சம் பேர் கூடுகிற ஒரு மாநாட்டுல அத்தனை பேருக்கும் போத்தலை கொடுத்தோம்னா அந்த ஒரு நிகழ்வுல மட்டுமே 1 லட்சம் போத்தல்கள் வந்து சேர்ந்துரும். அது கழிவு தான், அது குப்பை தான். அந்த 1 லட்சம் குப்பைகளும் வந்து மாநாடு முடிஞ்ச இரவே வந்து அது வந்து இந்த மண்ணுக்கு கேடு தரக்கூடிய, இந்த மண்ணை கெடுக்கக்கூடிய வேலையை தொடங்கிடும். அந்த வகையில தொடர்ச்சியாக இந்த மண்ணை காப்பதற்கான, மண்ணை மீட்பதற்கான சுற்றுச்சூழல் குறித்து பேசி வருகின்ற நாம் தமிழர் கட்சி, அதிலும் குறிப்பாக கட்சியில வந்து மாணவர் பாசறை, இளைஞர் பாசறை, வழக்கறிஞர் பாசறை, மகளிர் பாசறை போல சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கென்றே ஒரு தனியாக ஒரு பாசறையை வைத்திருக்கின்ற நாம் தமிழர் கட்சி இந்த முறை அது போன்று சிக்கல்களுக்கு மாற்றாக தீர்வாக யோசித்த போதுதான் உண்மையிலேயே சொல்றேன், அந்த மாநாட்டு திடல்ல நீங்க வந்து பார்த்திருந்தீங்கன்னா தெரியும், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியாவில மட்டும் இல்ல, உலகத்திலே இதற்கு முன்பாக இது போல ஒரு மாநாட்டில் குடிநீரை விநியோகிப்பதற்கான இந்த முறை போன்று ஒரு முறையை இதுவரை எவரும் பயன்படுத்தி இருக்கவே வாய்ப்பில்லை என்பதை எங்களால் அடித்து சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, ஒரு மண்பானையில தண்ணி வைக்கலாம் மாற்றாக, ஆனா எத்தனை மண்பானை வைக்கிறது, எத்தனை மண்பானை வைப்பது, அத்தனை மண்பானைகளுக்கும் தண்ணீரை கொண்டு போய் வந்து குறைய குறைய தேவைக்கு ஏற்றபடி நிரப்புவது எப்படி, அது சாத்தியமில்லாத ஒன்று. அதே போல வேற என்னதான் வழிமுறை இருக்கு அப்படின்னு பார்த்தப்ப திடல்ல உட்கார்ந்திருந்த அந்த ஆயிரக்கணக்கான மக்களின் இருபுறமும் நேராக ஒரு தண்ணீர் குழாய் ஒன்றை பதிச்சு அதுல ஒவ்வொரு வரிசைக்கு நேராகவும் வந்து அந்த தண்ணீரை திறந்து பாதுகாக்கப்பட்ட போத்தல்கள்ல வந்து அதை நிரப்பிக்கொண்டு தண்ணீர் தேவையை தீர்த்து கொள்கின்ற அளவிற்கு ஒரு நேர்த்தியான வடிவமைப்போடு செய்திருந்தார்கள். இனி வருகின்ற காலங்களில் இதே போன்ற இந்த ஃபார்முலாவை வந்து மாற்றுக் கட்சிகளும் பயன்படுத்த வேண்டும் என்பதை நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை சார்பாக முதலில் ஒரு கோரிக்கையாக வைக்க விரும்புகிறோம். அதை தாண்டி இப்படி ஒரு தீர்வை யோசித்து அதை செயல்படுத்திய சுற்றுச்சூழல் பாசறை உறவுகளுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் வாழ்த்துக்கள் சொன்னாலும் அது தகும். இது ஒண்ணு. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா குருதி கொடை பாசறை. அதுவும் குறிப்பாக வந்து எத்தனையோ கட்சிகள் இருக்கின்ற போது குருதி கொடைக்காக ஒரு பாசறையை வைத்திருக்கின்ற கட்சியும் நாம் தமிழர் கட்சி தான். அந்த வகையில தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் இத்தனை கட்சிகள், இத்தனை இயக்கங்கள், இத்தனை அமைப்புகள் இருந்தாலும் கூட தொடர்ச்சியாக ஒரு அவசர தேவைக்கு, ஒரு விபத்தாயிடுச்சு, ஒரு அறுவை சிகிச்சை ஆயிடுச்சு, ரத்தம் தேவை என்று சொன்னால் தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் இருந்தாலும் அடுத்த ஒரு மணி நேரத்தில் வந்து எந்த வகையான குருதி தேவைப்படுகிறதோ அதை தேவைக்கும் அதிகமாக கொடுக்கின்ற அளவிற்கு கட்டமைப்பு வலுவோடு இருக்கிற ஒரு பாசறை தான் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய குருதி கொடை பாசறை. அவங்க 15 ஆண்டு காலமாக சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற குருதி கொடை பாசறை இந்த May 18 நிகழ்வுல புதுசா என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா வந்து ஒரு அவசர கால ஊர்தி, ஆம்புலன்ஸ் சொல்லக்கூடிய ஒரு அவசர கால ஊர்தியை வந்து அண்ணன் சீமானின் தலைமையில் அந்த ஓட்டுநர், அவருடைய பெயர் கூட எங்களுடைய தலைவர் மேதகுவே பிரபாகரனுடைய பெயரை தாங்கி நிற்கின்ற எங்களுடைய பாசறையினுடைய உறவு ஒருத்தர் வந்து சாவியை பெற்றுக்கொண்டார். அண்ணன் சீமானவர்கள் வெளியிட்டார். அந்த ஆம்புலன்ஸ் சேவையானது நாம் தமிழர் கட்சி குருதிக்கொடை பாசறை சார்பாக நாட்டு மக்களுக்காக அர்ப்பணிக்கப்படுவதாக அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்து அது ஒரு பெரிய சாதனை என்று சொன்னால், அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா குருதி கொடை பாசறை சார்பாக என்ன அறிமுகம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் குருதி கொடுக்கின்ற அத்தனை பேருக்கும் வந்து 2 லட்சம் ரூபாய்க்கு வந்து மருத்துவ காப்பீடு வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி, யாரெல்லாம் குருதி கொடுக்க வருகிறார்களோ வந்து முடிச்சதுமே ஒரு விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து அதை வந்து அரசோடு இணைந்து அதற்கு சில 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 செலவு செய்து சில வேலைகள் செய்து அந்த 2 லட்சம் ரூபாய்க்கான காப்பீட்டை உடனடியாக வந்து குருதி கொடுத்தவர்களுக்கு அந்த நிமிடமே நாங்கள் வந்து கையில கொடுத்துருவோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையில் இது பாராட்டப்பட வேண்டிய ஒரு பெரிய செய்தி. ஏன்னா நிறைய பேர் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த காப்பீடினுடைய மகத்துவம் வந்து பலருக்கும் தெரியறது இல்லை. ஏன்னா சிக்கல் வந்ததுக்கு பின்பாகத்தான் வந்து அதை பற்றி நம்ம யோசிப்போம். விபத்து என்பது எதிர்பார்த்து நடப்பது இல்லைதான், ஆனால் நடந்துடுச்சு உடனடியாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு காப்பீடு இருந்ததுன்னு சொன்னா நமக்கு வந்து அந்த அந்த நேரத்து பதட்டத்தை தணிப்பதற்கு பெரிய உதவியா இருக்கும். அப்படித்தான் வந்து 2 லட்சம் ரூபாய் காப்பீடு என்பது நேற்றைய தினம் தொடங்கியிருக்கு. மரியாதைக்குரிய எங்களுடைய அண்ணி திரு கயல்விழி சீமான் அவர்கள் தான் வந்து முதல் நபராக வந்து குருதி கொடுத்து அந்த காப்பீடை பெற்றுக்கொண்டு அந்த இதுல கையெழுத்திட்டு தொடங்கி வைத்தார். இனி வருகின்ற காலங்களில் எவர் வந்து குருதி கொடுத்தாலும் அவர்களுக்கு வந்து 2 லட்சம் ரூபாய் காப்பீடுன்னு சொல்லி பாசறை சார்பாக அறிவிச்சிருக்காங்க. அதனால் குருதி கொடை பாசறை தன்னுடைய அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்ததாகத்தான் இந்த நிகழ்வு நம்ம பார்க்க முடியுது. அவர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். 2. மூணாவது செய்தி என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு காணொலி வந்து ரொம்ப வைரலா போயிட்டு இருக்கு. அதை பத்தி பேசவே முடியல, அதுக்கு என்ன எழுதுறதுனே தெரியல. அந்த அளவிற்கு பாத்தீங்கன்னா அந்த திரள் நிதி வந்து நம்ம வந்து எல்லா கூட்டத்திலையுமே நாம் தமிழர் கட்சியின் கூட்டத்துல உண்டியல் எடுத்துக்கொண்டு வந்து அதுல வந்து உறவுகள் முடிஞ்ச உங்களால முடிஞ்ச தொகையை வந்து இந்த கூட்டத்துக்கான பங்களிப்பாக, நாம் தமிழர் கட்சியின் எதிர்கால செயல்பாடுகளுக்கான பங்களிப்பாக உங்களால் முடிந்ததை கொடுங்கள்னு சொல்லி உண்டியல் ஏந்துவது தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய மரபு தான். அந்த வகையில வந்து பாத்தீங்கன்னா உண்டியல் ஏந்தி வருகின்ற நம்முடைய தம்பிகள் வந்து அந்த உண்டியலை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா QR code அப்படிங்கிறத வச்சு கொண்டு வந்தாங்க. அதை வந்து பாத்தீங்கன்னா சில சில்லறைகள் வந்து இந்த சில்லறை பிரச்சனையை பற்றி விமர்சித்திருந்தார்கள். நாம என்ன பதிவு செய்ய விரும்புறோம்னா, அட வெட்டி முண்டங்களா, வீணா போன தண்டங்களா, தொகை வாங்குறதுன்னு முடிவாய் போச்சு. ஒருத்தர் நான் பங்களிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு இந்த கட்சி பிடிச்சிருக்கிறது, நாம் தமிழர் கட்சியின் சித்தாந்தம் பிடித்திருக்கிறது, அண்ணன் சீமானுடைய செயல்பாடு எனக்கு பிடித்திருக்கிறது, நான் விரும்புவதை போல அல்லது எனக்காக என் அடுத்த தலைமுறைக்காக இந்த கட்சி செயல்படுகிறது, எனவே என்னால் முடிஞ்ச பங்களிப்பு, நான் வேலைக்கு போறேங்க, இல்லை நான் அரசு வேலையில இருக்கேங்க, என்னால உங்களை போல களத்துல வந்து வீரியமாலாம் செயல்பட முடியாது, ஆனால் என்னால் நான் என் குடும்பத்துக்காக உழைக்கிறேன், என் அடுத்த தலைமுறைக்காக என்னால் ஒரு சிறு பங்களிப்பை என்னால செய்ய முடியும் அப்படின்னு நான் விருப்பப்பட்டேன்னா நான் தொகையா இருந்தா தொகையா கொடுப்பேன். ஒருவேளை தொகை இல்லைன்னா என்ன பண்றது? இப்ப எல்லா இடத்துக்கும் போனாலும் வந்து QR கோடு தான். கத்திரிக்காய் வாங்க போனாலும் சரி, தக்காளி வாங்க போனாலும் சரி, QR கோடு தான். அந்த வகையில டெக்னாலஜி வேகமாக வருகிறது. அறிவியல் என்பது எதற்காக? அறிவியல் வளர்ச்சி என்பது அனைத்து மக்களுக்கும் பயன்படுத்துவதற்காகத்தான் இல்லையா? நம்முடைய வேலையை வந்து சுலபமாக்குவதற்கு தான் அறிவியல். அந்த வகையில கேட்டு வரும்போது ஐயோ என் கையில வந்து பணமாக என்கிட்ட இல்லை, ஆனால் என்னுடைய இதுல வந்து வங்கியில பணம் இருக்குன்னா அதை செலுத்துறதுக்கான வாய்ப்பு தான் அது. இதுல விமர்சிப்பதற்கோ இதை வந்து நக்கல் பண்றதுக்கோ இதுல எதுவும் இல்லை. அது ஒரு பக்கம் போகட்டும், அந்த சிலருக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டியது இல்லை. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா வரிசையில வரும்போது ஒரு வயதான ஒரு ஐயா ஒருத்தர், அவர் பார்ப்பதற்கு பெரிய ஆடம்பரமான பெரிய பகட்டான ஒரு சொகுசான வாழ்க்கை வாழ்கின்ற நபரை போல அவரை பார்த்தால் தெரியல. ரொம்ப எளிமையான மனிதராக, நம்முடைய பெரியப்பன் சித்தப்பனை போல, நம் வீட்டில் ஒருவரை போலத்தான் வந்து ரொம்ப அமைதியா உட்கார்ந்து ரொம்ப உன்னிப்பா அண்ணனுடைய பேச்சை கவனிச்சுக்கிட்டே வந்த அந்த ஐயா அந்த திரள் நிதிக்கான உண்டியல் கிட்ட வரும்போது தன் சட்டை பையிலிருந்து பணத்தை எடுக்கிறாரு. எடுத்து எண்ணுறாரு. எல்லாமே 500 ரூபாய் தாட்களாக தான் இருக்கு. மொத்தம் எண்ணி முடிக்கும் போது அதுல கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த 6000 ரூபாய் எடுத்த மொத்த பணத்தையும் அப்படியே உண்டியல்ல போட்டுட்டு தொட்டு கும்பிட்டாரு. பார்த்தப்ப அப்படியே வந்து சொல்லும் போதே புல் அரிக்குது. பெரும் தொகை வைத்திருக்கிற ஒருவர் ஒரு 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 சிறு தொகையை கொடுப்பதில் அதுல எந்த வித ஆச்சரியமோ அதிசயமோ இல்லை. ஆனால் இருக்கிற தொகையே அவ்வளவுதான் கிட்டத்தட்ட. அந்த தொகையை மொத்தமாக எடுத்து உண்டியல்ல போடுறது அப்படிங்கிறது அது வந்து ஒட்டுமொத்த இந்த இனத்திற்காக போராடுகிற கட்சி நாம் தமிழர் கட்சி, நம் வருங்கால தலைமுறை, என் தலைமுறை, அடுத்த தலைமுறை வசதியாக வளமாக நலமாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இதை செய்துதான் ஆக வேண்டும் என்று அவர் செஞ்ச அந்த செயல் வந்து ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சியினுடைய இத்தனை ஆண்டு கால வரலாற்றை வந்து பறைசாற்றும் விதமாக இருந்தது. பல பேர் கேட்பான், டேய் நாம் தமிழர் கட்சி காசு வருது, வெளிநாட்டுல இருந்து காசு வருது, வெளிநாட்டுல இருந்து காசு வருதும்பான். அல்லது நாம் தமிழர் கட்சி நடத்துறதுக்கு பணம் எங்க இருந்துடா வருதுன்னு கேட்பான். டேய் அயோக்கிய பயல்களா, பணம் இங்க இருந்து தான் வருது. கொடுத்தாரு இல்லையா? தன் சட்டை பையில் இருந்த அந்த 5000 ரூபாய் 6000 ரூபாய் மொத்த தொகையும் எடுத்து ஒத்த மனிதனாக தூக்கி உண்டியலில் கொடுத்தார் இல்லையா? அவரை போன்ற தூய தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட நல்ல மனிதர்கள், நல்ல உள்ளங்களால் தான் நாம் தமிழர் கட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அவருக்கு முதலில் மிகப்பெரிய நன்றிகளும் மிகப்பெரிய வணக்கங்களும் பாராட்டுகளும் அந்த ஐயாவுக்கு. அது இருக்கட்டும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னா, அங்க வந்து பறை இசையை ஒலிக்கும் போது அந்த நம்முடைய தேசிய தலைவர் குறித்தான பாடல்கள், கலை நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருந்த போது அதுல சில தம்பிகள் வந்து உணர்ச்சி வேகத்துல தலைவரை பற்றி பாட்டு பாடும்போது இந்த பறை இசை அடிக்கும் போது எழுந்து ஆடினார்கள். அந்த ஒரு காணொலியை எடுத்துக்கிட்டு இது என்ன, இது பாத்தீங்களா, May 18ங்கிறது ஒரு இன அழிப்புனால இதை வந்து ஒரு கொண்டாட்டமா ஆடலும் பாடலுமா வந்து பண்ணியிருக்காங்க நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சில பேர் பேசியிருந்தாங்க. குறிப்பா ஒருத்தன் பேர் எனக்கு தெரியல, அவனை பார்த்தா எனக்கு அடையாளம் தெரியும், பெயர் தெரியல, பெயர் சொல்ற அளவுக்கு அவன் பெரிய ஆளும் இல்லை. ஒருத்தன் காணொலி எடுத்து பேசியிருந்தான். அட அயோக்கிய பயல்களா, பொதுவாகவே தமிழனுடைய மரபில் ஊறியது பறை இசை. பறை இசையை அடிச்சா எந்த நேரமாக எந்த சூழலாக இருந்தாலும் பறை இசை அடிக்கின்ற போது அவன் எழுந்து ஆடுனாதான் தமிழன். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு தான். ஏன் சாவு வீட்டில் நம்ம வந்து ஆடுறது இல்லையா, அது மரபு தானே. ஆம், இறப்பு வந்து ஒரு துக்கம் தான், துக்கமான நிகழ்வு தான். ஆனாலும் அந்த துக்கத்தை நெஞ்சில் ஏந்தி கொண்டு அல்லது அந்த துக்கத்தின் அழுத்தத்தில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி வெறியோடு ஆடுவது என்பது வேறு. உங்களை மாதிரி வந்து காவாலியா காவாலியான்னு பாட்டை போட்டு, குத்து பாட்டை போட்டு, அரைகுறை ஆடையை போட்டு, பொம்பளை பிள்ளைகளை மேடை ஏற்றி இடுப்பு தெரிகிற மாதிரி, தொட தெரிகிற மாதிரி, மானாட மயிராட மாதிரி வந்து கலை நிகழ்ச்சிகள் போட்டு, ஆட்டம் போட்டு, குவார்டர் கொடுத்து, பிரியாணி கொடுத்து கூடுகிற கூட்டம் வந்து நாம் தமிழர் கூட்டம் அல்ல. உணர்வெழுச்சியோடு கூடிய கூட்டம். அந்த அந்த நிகழ்வின் வேகத்தில், அதனுடைய தாக்கத்தில் பறை இசை அடித்த போது, எங்கள் தலைவனை பற்றி பாடல் வந்த போது அந்த உணர்ச்சி வேகத்தில் ஆடியது தானே ஒழிய இது கேளிக்கை கொண்டாட்டமாகவோ கும்மாளமாகவோ இதை பார்க்க முடியாது. நாம் தமிழர் பிள்ளைகள் அப்படிப்பட்ட பிள்ளைகள் அல்ல. அது போன்ற காட்சிகளுக்கு கட்சி மேடைகளில் ஒருபோதும் இடம் கிடையாது. அதனால சித்தாந்த ரீதியா அல்லது ஆக்கப்பூர்வமான விமர்சனத்தை நாம் தமிழர்களால் வைக்கவே முடியல. வேற என்ன பண்றது? இது போல ஏதாவது ஒன்று ரெண்டு இருந்ததுன்னா இதை நம்ம எடுத்துக்கொண்டு இதை வேறொரு கோணத்தில் இதை பேசி எப்படியாவது நாம் தமிழர் கட்சியை வந்து அவமானப்படுத்திட முடியாதான்னு இந்த வேலையை செய்யற உங்களுக்கு காலம்தான் பதில் சொல்ல இருக்குது. இதுல என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஐயோ இப்படி நடந்து போச்சே, நாம் தமிழர் இப்படி ஆடிட்டாங்களேங்கிற அந்த வருத்தம்லாம் கிடையாது. காண்டு அண்ணன் சீமான் மேல, நாம் தமிழர் கட்சி மேல காண்டு. ஏண்டா நம்மளால கூட்ட முடியாத கூட்டத்தை இப்படி இவ்வளவு எழுச்சியும் புரட்சியுமா ஒத்த பைசா கொடுக்காம சீமானால மட்டும் எப்படா கூட்டம் முடியுதுங்கிற காண்டு, வைத்தெரிச்சலு, பொச்சரிச்சலு, அதை எப்படி காட்டுறதுன்னு தெரியாம பாத்தீங்களா பாத்தீங்களா மிஸ் என்ன கிள்ளி வச்சுட்டான் மிஸ், என்ன முள்ளி வச்சுட்டான் மிஸ் அப்படிங்கிற மாதிரி அங்க அந்த ஆடிட்டாங்க பாத்தீங்களா, அங்க அந்த QR கோடை போட்டு வந்து நிதி கேட்டாங்க இல்லையான்னு பேசுவது காண்டு, அப்பட்டமா தெரியுது. அதனால இனி வர்ற காலத்திலேயாவது உருப்படியாக இது போன்ற இப்ப நாம் தமிழரை போன்று இனி வருகின்ற காலங்களில் நாமும் நமது இயக்கம் சார்பாக, நமது கட்சி சார்பாக தன் எழுச்சியாக இது போன்று இளைஞர் பட்டாளத்தை திரட்டுவது எப்படி, அவர்களுக்கு தமிழ் தேசிய உணர்வை கடத்துவது எப்படி, கடந்த கால தமிழீழ வரலாற்றை புகுத்துவது எப்படி, நாமும் கூட்டத்தை கூட்டுவது எப்படின்னு உருப்படியா யோசிங்கடா. அப்படி யோசிச்சாலாவது அடுத்தடுத்த ஆண்டுகள்ல இன்னொரு 10 ஒரு 500 பேர் 1000 பேரை கூட உட்கார வைக்க முடியும் உங்களால. அதை விட்டுட்டு இந்த விமர்சனங்கள் தேவையில்லை. அதனால இது போல வந்து நாம் தமிழர் கட்சியை போல கூட்டம் நடத்துவது எப்படி, இவ்வளவு நேர்த்தியாக, இவ்வளவு ஒழுங்காக, இவ்வளவு பொறுப்புள்ள பிள்ளைகளாக வைத்து ஒரு ஆக சிறந்த கூட்டத்தை நடத்துவது எப்படி அப்படின்னு உங்களுக்கு ஒரு கேள்வி இருந்ததுன்னா உங்களுக்கு எந்த சந்தேகமோ தயக்கமோ வேண்டாம். வாருங்கள், கற்றுத்தருகிறோம். முகவரி: செந்தமிழன் சீமான், எண் 8, செந்தில் நகர், மருத்துவமனை சாலை, சின்னப்போரூர், சென்னை 600116. எங்களுக்கு வேறெங்கும் கிளைகள் கிடையாது. போலியை நம்பி ஏமாற வேண்டாம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.